தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் திரவியம்.
அண்ணாமலையுடைய எதிர்கால திட்டம் என்னவா இருக்கு? இப்போ தெளிவா இருக்கிறாரா இல்ல அவருக்கு ஏதாவது கட்சிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாஜக 20 சீட்டு வாங்கினா போதும்னு பலரும் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த இடத்துக்குள்ள பலத்துக்குரிய சீட்டு வாங்கணுங்கிறத பிஎம்ஓல கொடுத்தது அண்ணாமலை. அது ஆரம்பத்துல அந்த அரசியல் வியூகம்ங்கிறது பாஜக குறைஞ்ச சீட்டு வாங்கணும், ஸ்டாலினை தோக்கடிக்க தான் நோக்கம், மற்ற கட்சிகளை கூட்டணி கொண்டு வரதும் பாஜக தியாகம் பண்ணுங்கிற ஒரு கருத்து ஓடிச்சு. நம் போன்றவர்கள் கருத்தும் அண்ணாமலை கருத்தும் ஒரே
நேர்கோட்டில் இருந்துச்சா?
நேர்கோட்டுல எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், 2024 ஏமாத்திட்டாரு. அதே மாதிரி 29க்கும் பழிய பாஜக மேல போட்டுக்கிட்டு அவர் விஜய்க்கு பெரிய அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த அணிக்குள்ள விஜய் போனாருன்னா அவரும் விஜயும் சேர்ந்தே 29ல ராகுல் காந்திக்கு 20 சீட்டு 25 சீட்டுன்னு ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ 29ல ஏமாறாம இருக்கணும்னா இப்போ 2 ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை வாங்கணும்னு அண்ணாமலை சொன்னாரு. சோ இந்த கருத்து பிஎம்ஓக்கு மோடிக்கு கிளிக் ஆயிடுச்சு. மற்றவெல்லாம் சுயநலமா ஆன்டி ஸ்டாலினா நான் எக்கேடு கட்டாலும் பரவாயில்லன்னு பேசிட்டு இருக்கான். அவன் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஒரு 20 சீட்டு, அவன் ஒரு எம்எல்ஏ, அந்த மாதிரி பேசிட்டு,
நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு ஓரளவு புரியுது.
புரியுதுல்ல? அப்போ நம்ம வந்து வியாபாரமா இருக்கணும்னா பலத்துக்குரிய சீட்டு வாங்கிடணும். இப்ப நீங்க 5 எம்பி சீட்டு தான் கொடுத்தாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி 2019ல. அதுக்கு ரீசன் இருக்குது. ஆர்கே நகர்ல நோட்டாவை கீழே போனாங்க. நோட்டா கீழே போனதுல தான் பெரியவன்னு இங்க பாஜக பேசிட்டு திர்ற அத்தனை பேரும் சமூக வலைத்தள போலி ஹீரோக்களும் அந்த தமிழிசை அம்மையார் தலைவராக இருக்காத பிடிக்க முடியாம பொதும்பி வெதும்பி தவிச்ச அத்தனை பேரும் காரணம். அப்ப எல்லா தலைவர்களும் காரணம். நோட்டா கீழே போயிருந்தீங்க. சட்டமன்ற தேர்தலில் நீங்க 2.7% வாக்கு தான் எடுத்திருந்தீங்க. ஐயா பாரிவேந்தருக்கு 40 சீட்டு கொடுத்துட்டீங்க. கேண்டிடேட் இல்ல. ஐயா தேவநாதன் யாதவுக்கு 20 சீட்டு கொடுத்துட்டீங்க. 60 சீட்டு இப்படி வெளியே கொடுத்து 210 நாள் போட முடியாம நீங்க திணறி போயிருந்தீங்க. உங்களுக்கு 5 சீட்டு மக்களவையில எடப்பாடி பழனிசாமி ஐயா கொடுத்தாரு. அதுவும் நீங்க தனிச்சு நின்னுங்க, கூட்டணி வேண்டானாரு. கூட்டணி வேண்டானாலும் பதறிட்டு 5 சீட்டு வாங்கிட்டீங்க. 3 முக்குலத்தோர் பெல்ட்டு சசிகலா தரகருக்கு இதாட்டு, 1 பொன்னார், அவர் தான் பாஜக கன்னியாகுமரி அவரை மீறி எதுவும் இல்லை.
எப்போதும் அங்க
அவர் 10 எலெக்ஷன் இருக்காரு. தமிழ்நாட்டிலே அண்ணாமலைக்கு அடுத்தபடியா பேக்கிங் உள்ள ஒரு பொன்னார் தான், வாழ்க்கையை கட்சிக்கு அர்ப்பணித்த ஒருத்தர் அவர். அந்த சீட்டு தாண்டி ஒரு கோயம்புத்தூர் மட்டும்தான் கொடுத்தீங்க. இதை தொடர்ந்து வந்த சட்டமன்ற தேர்தலில் இது பாமகவே 23 தான் இருக்கிறாங்க, 7+1 நின்னுவங்க, நீங்க 20 நின்னுங்கன்னு சொல்லி 16 சொல்லி 20 கேட்டதும் திருவண்ணாமலை திருக்கோயிலூர் கொடுத்துட்டாங்க.
ம்.
நல்லா சமூக வலைத்தளத்துல எடப்பாடி ஜாலரா அடிக்கக்கூடிய பாஜக ஆட்கள் வேற சொல்ல விரும்பல, என் தம்பிமார் தான், வாசத்துக்குரியவன் தான், நல்ல கேடர்ஸ் தான், அவங்க புரியணுங்கிறக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்.
ம். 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 ம்.
இந்த கட்சியை அண்ணாமலை 11.4% விழுக்காடு கொண்டு போயிட்டாரு 2024ல. 6 சீட்டு தான் தருவோம்னாரு, அண்ணாமலை 12 கேட்டாரு. அதுல தாமரையில ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன் இருக்கா, நம்ம பொய்யா சொல்லல.
ம்.
11.4. இவரு கூட இப்ப புதிய தமிழகமும் முபாரக்கும் இல்ல, 20% எடப்பாடி இருக்கிறார்.
ம். ஓகே ஓகே இதெல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே வந்து இது வரைக்கும் அவர் கொண்டு வந்த ஸ்டேட்டஸ்.
இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம்.
பட் இப்போ ஒரு
அப்போ 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணுங்கிறதுல அண்ணாமலை தெளிவா இருக்கிறார்.
இப்போ வரைக்கும் அதான் அவருடைய ஸ்டாண்ட்.
என் உழைப்பின் பயனை நோட்டாவுக்கு கீழே போன பசங்க இது படுகொலியில தள்ளிவிடக்கூடாது, குழி தோண்டி போயிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அப்போ அன்னைக்கு நோட்டா கீழே போன கட்சி இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில nda நின்னுது, ஈரோடு கிழக்குல நிற்க முடியாது, பலகீனம் தான்.
ம்.
ஆனா எடப்பாடி நிற்க முடியல. அப்போ எடப்பாடி கடைசியா 20% இருக்கிறாரு. அவர் பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொன்னா நாம் தமிழர் சீமானுக்கும் PM candidate கிடையாது. ஜெயலலிதா உயிரோடு நோட்டா கீழே போன இடத்துல 4வது போயிருக்கிறாரு. முதல் முதல் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து அதிமுக அரியணை ஏற்றின புதுச்சேரியில சிஎம் கேண்டிடேட் இல்லாத கட்சி கிட்ட 4வது போயிருக்கிறாரு. அப்போ உங்க பலம் 20% தான், பாஜக பலம் 11.4, அதாவது 4 வரையும் சேர்த்துதான்.
ம்.
அப்போ தாமரைக்கு 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணும்னு அண்ணாமலை கேட்கிறாரு. இதை மோடி ஏத்துக்கிட்டார்.
ம்.
எப்படி சசிகலா விஷயத்துல பலரும் சொல்லியும் மோடி எங்க கருத்தை ஏத்துக்கிட்டு தனக்கு எது நன்மைன்னு முடிவெடுத்தாரோ அதே மாதிரி 21 கொடுத்த மாதிரி இப்போ பலத்துக்குரிய சீட்டை வாங்கிடணுங்கிறதுல அண்ணாமலை கருத்தை மோடி ஏத்துக்கிட்டாரு. காரணம், எடப்பாடிக்கு கடந்த கால அனுபவம் 2024ல அவரு பாஜகவுக்கு 2.7 3.7ன்னு ஓட்டு இருந்ததுனால கலத்தி விட்டுட்டு போயிட்டாரு.
ம். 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 இல்ல சார், இப்போ வந்து இப்போ தலைமை மாநில தலைமை மாறி போச்சு. அவர் ஆக்டிவா இருக்கிறாரு, பாலிடிக்ஸ் பண்றாரு. பட் தலைமை மாறி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் இது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் என்ன வேணாலும் முடிவெடுப்புங்கிற மாதிரியெல்லாம் செய்தியாளர்கள்ட்ட சில விஷயங்கள் பேசுறாருல. அதனால வேற பிளான் அவர் என்ன சைமல்டேனியஸா அல்லது இதுல இருந்து விடுபட்டு
அவர் வந்து அவர் எடுத்த வாக்குக்குரிய சீட்டை வாங்கினாலே போதும்னு தான் அவர் நினைக்கிறார்.
ம்.
அதனாலதான் இப்ப வந்து பாண்டா, இவர் ரெட்டி, மேனன், இவங்க எல்லாமே வந்து 67 சீட்டை எடப்பாடி கிட்ட கேட்கறாங்க.
ம். ம்.
எடப்பாடி என்ன சொல்றாருங்கிறத பார்க்கணும். முன்னமா விஜயை கொண்டு வர்றதுக்காக பாஜக தியாகம் பண்ணணும்னா சில பேர் பேசிட்டு தெரிஞ்சாங்க. அந்த இடமும் விஜயை கொண்டு வர்றதும் வராததும் அன்டெஸ்டட் not prove விஜயை கொண்டு வர்றதும் கொண்டு வராததும் எடப்பாடிக்கு வேலை.
ம். ம். ம்.
பாஜக பொறுத்தளவுல உரிய சீட்டை வாங்கலைன்னா எடப்பாடியும் விஜயும் சேர்ந்து 29ல மோடியை ஏமாத்துவாங்க.
இப்ப அண்ணாமலை நினைச்சது அதுல டிமாண்ட் பண்ணக்கூடிய இந்த விஷயம் நடக்கலைன்னா அண்ணாமலை பாஜக தலைமைக்கு எதிராக செயல்படுவார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா எடப்பாடி பாஜகவை ஏமாத்தினாருன்னா அதனால பாதிக்கப்படுறது அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் தான். அந்த இடத்துக்குள்ள அவரு ரிவோல்ட் பண்ணி தன்னை நிரூபிக்கலைன்னா அரசியல்ல அவரு காலி ஆயிடுவாரு. மற்ற ஒரு 3-4% பலம் கொண்ட ஒரு கட்சியாட்டு பாஜக போச்சுன்னா எல் முருகன்ல இருந்து இவங்க அம்மையார் மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன்ல இருந்து டாக்டர் தமிழிசை முன்னாள் கவர்னர்ல இருந்து பொன் ராதாகிருஷ்ணன்ல இருந்து இதுல அண்ணாமலைக்கு அடுத்தபடியே பேக்கிங் உள்ளவர் பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும்தான். நயினாருக்கும் இது திருநெல்வேலியில ஒரு இது உண்டு. மற்ற எல்லாருமே மற்ற முருகனும் ரெண்டாவது வந்தார், அது நம்ம குறைக்காண்டாம். தமிழிசை ரெண்டாவது வந்தாங்க, சீனிவாசன் ரெண்டாவது வந்தாரு, நயினார் ரெண்டாவது வந்தார். அந்த அந்தஸ்தை கொடுத்துடலாம் ரெண்டாவது இடத்துக்கு வந்தவங்களை ரெட்டலைக்குள்ள தள்ளி. இவங்க 7-8 பேர் சேர்ந்த கட்சிக்கு ஒரு தலைவருங்கிற மாதிரி அண்ணாமலை போயிடுவாரு. அண்ணாமலைக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் அரசியல் அடிபட்டு போகும். அண்ணாமலைக்கு செல்வாக்கை பயன்படுத்தி எடப்பாடி தன்னை ஸ்டாலினுக்கு நான் தான் மாற்றுங்கிற லெவல்ல தன்னை மாற்றா உறுதிப்படுத்திக்கிட்டு இருதுருவ அரசியல் 13 வருஷம் காத்திருந்தாரு. இவர் அடுத்தால எடப்பாடி தான் ஸ்டாலினை வீழ்த்துவாருன்னு ஒரு பலமான கட்சி தலைவராட்டு எடப்பாடி அதுல வருவார். அப்ப 20% வாக்கு எடுத்தவர்கிட்ட நம்ம எடுத்த வாக்கு வலிமையை விட்டுக்கிட்டு நம்ம ஏமாளி ஆகி போனா நம்ம அரசியல் அடிபட்டு போவோம்னு அண்ணாமலை ஸ்லூடா திங்க் பண்றாரு. அதற்காக தான் அவரு பொறுமையோட காத்திருக்கிறார்.
நிச்சயமா. அப்ப நிறைவா இப்ப பீகார் தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்குது. நேரம் ஆர்வம் வாக்கு சதவீதம் ஆச்சரியத்தக்க வகையில இருக்குது. ஸோ பீகார் தேர்தலை பொறுத்தளவு உங்களுடைய பார்வை சுருக்கமா.
பிரதான் தர்மேந்திர பிரதான் பொறுப்பாளர், சோசியல் பொல்யூஷன் பாஜகவுக்கு பெருசுங்கிறாரு. அது நம்பிக்கை அளிக்கும் விதமா இருக்குது. அதே வேளையில இவங்க இந்தி பிளாக்கோட அந்த அரசியலும் கழிந்த முறை 70 சீட்டு நீ பிடிவாதம் பிடிச்ச ராகுல் காந்தி இந்த தடவை 10 சீட்டை குறைச்சிக்கிட்டு மீனவர் கட்சி ஒண்ணுக்கு 18 சீட்டு கொடுத்து அவங்களும் சோசியல் ஒரு இன்ஜினியரிங் வந்து குறிப்பிடத்தக்க அளவு பாஜகவோட டாக்டிக்ஸ் அவங்களும் கையில எடுக்கிறாங்க.
அதை தான் நான் சொன்னேன். தமிழ்நாட்டில் கூட தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி, டாக்டர் ராமதாஸ், காங்கிரஸ் மூலமா விஜய் வந்தா விஜய், இவங்களுக்கெல்லாம் வந்து அகாமடேட் பண்ணதுக்கு சீட்டை குறைச்சு கொடுத்து இந்தியா கூட்டணியை பலப்படுத்த இங்கேயும் காங்கிரஸ் தயாரா இருக்கிறாங்க. அங்கேயும் அவங்க தயாரா இருந்து அரசியல் களம் பண்ணினாலும் ஓட்டு திருட்டுன்னு ராகுல் காந்தி சொல்றதை பார்த்தா தோல்வி பயம் வந்துட்டு தோல்விக்கு காரணத்தை ராகுல் காந்தி தேடுறாரோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வருது.
ஓ. இல்ல, அது முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காருல்ல அவரு.
இப்போ இந்த எலெக்ஷன் போலிங் டைம்ல சொல்றாரு.
ஹரியானா சொல்லி சொல்றாரு. ஆனா இதுக்கு
ஹரியானாவிலும் டஃப் ஃபைட்டா தான் இருந்தது, பாஜக ஜெயித்துட்டாங்க.
ம்.
இது ஜார்க்கண்ட்ல தோத்தாங்க, மகாராஷ்டிரால ஜெயித்தாங்க. ஸோ ஓட்டு திருட்டுங்கிறது அவரு தோல்வியின் அடையாளத்துல சொல்றாருங்கிற மாதிரி ஒரு இதா எடுத்துக்கலாம். எனிவே டஃப் ஃபைட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். I'm not rushing to any conclusion. Dharmendra Pradhan ஒரு கிரவுண்ட் ரோலா இருந்து விஷயங்களை சொல்லக்கூடியவருங்கிறது NDAக்கு ஆதரவா ஒரு நம்பிக்கை அளிக்கிறது, அவ்வளவுதான்.
பட் டஃபா தான் இருக்கு.
டஃபா தான்.
50-50 கூட சொல்லலாமா? அந்த மாதிரி சொல்லலாமா? இல்ல
தாராளமா சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கும் பெண்கள், இபிசி இதெல்லாம் நிதிஷ்குமாருக்கு ஒரு ஆதரவளையும் இருந்தாலும் லாலுக்கு உள்ள எதிர்ப்பு, அந்த யாதவ் எதிர்ப்பு தேஜஸ்விக்கு இருக்குமா இருக்காதாங்கிறது தான் தேர்தல் முடிவுல தெரியும். அகிலேஷுக்கு அது இல்லை. இங்க 15 விழுக்காடு இருக்கிறதுனால அது ஒரு வேளையில இருக்கலாம்.
அங்க
அது எப்படிங்கிறதுலதான் முடிவு இருக்கும். அதை மையமா வச்சுதான் தர்மேந்திர பிரதானும் நான் யாதவ் ஹிந்துஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு வாக்களிச்சு அளிக்கிறாங்கிற அடிப்படையில அவர் தன் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா. நன்றி.
நன்றி.